பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ராணி நீ என்கிட்ட என்ன விஷயம் வந்து சொல்லணும்னு சொன்னியோ, வா ரூமில் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து தனியாக தனியாக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல எதுக்கு சித்தார்த் வந்து ரூமுக்கு வந்து ராணியை கூட்டிகிட்டு போகிறான்னு தெரியலையே, எல்லாம் வந்து அந்த லேக்காவோட திட்டமாக தான் இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம் தமன்னாவும் ரகுவரன் யோசிக்கிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ராணி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, இல்லைம்மா நீ சொல்கிறத வேற யாரும் கேட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவு தாப்பா போட்டுட்டு வந்துடுறேன்னு பார்த்தா வெளியில் வச்சு கதவை வந்து லாக் பண்ணிடுறாங்க. இனிமேட் நீ இந்த ரூமை விட்டு வெளியே வரவே முடியாது, நான் சாவி எடுத்துட்டு நான் மாட்டுக்கு போகிறேன், உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, யோ கேலியா கேலியா அப்படின்னு சொல்லி ராணி வந்து கத்துறாங்க. சித்தார்த் என்னம்மா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தாத்தாலேருந்து தர்ஷினிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் மட்டும் கீழே இறங்கி வராங்க. என்ன சித்தார்த் மட்டும் ரூமை பூட்டிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி ரகர்வன் வந்து யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க, தமனா இது எல்லா லேக்காவோட திட்டம், ஏன்னா ராணி வெளியே வந்துட்டானா நிச்சயம் வந்து இச்சாதாகனிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், அவள் ஆப்பு வச்சிருவா, அதனால தான் ராணியை வந்து பிரச்சனைன்னு சொல்லி சித்தார்த் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது ஓகே ஓகே கேங்கெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம ரகுவரன் கேங்கெல்லாம் ஒரு பக்கம் கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. தாத்தா இன்னொரு வாட்டி அவள் வீட்டை விட்டு வெளியே வந்தானா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சித்தார்த் என்னப்பா ராணி என்ன சொன்னான்னு கடைசி வரைக்கும் நீ கேட்காமையே போயிட்டியே, ராணி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சான்னு சொன்னால, ஆமா நான் நீ கேட்டுட்டு தான் போகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி கேட்கலாங்கிறீங்களா, சரி கதவுக்கு பக்கத்தில் நின்னாவது கேட்க வேண்டியதானே, அட்லீஸ்ட் நான் சொல்கிறத கதவுக்கு பக்கத்தில் இருந்தாவது கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ராணி வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தால் மட்டும் கதவு வந்து திறந்து விடு, நான் உன் நல்லதுக்காக தான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நமக்கு நேரம் அவகாசம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லேக்கா வந்து சொல்கிறாங்க. ராணியை நான் காப்பாற்றி ஆகணும், ராணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், என்னை மன்னிச்சிரு ராணி, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்கக்கூடிய நேரம் இப்போ எனக்கு இல்லை, மன்னிச்சிரு, நான் உன்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு லேக்காவோட கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே கிளம்பலான் இருக்கிறப்ப, எங்கப்பா போகிற, இல்லை நான் எங்கே போகிறேன்னு தெரிஞ்சால் நிச்சயம் வந்து ராணியும் வந்து அந்த இடத்துக்கு வந்து எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுப்பா, என்னை காப்பாற்றணும்னு அவள் வருவா, நான் அவளை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பேன், அதனால நான் எங்கே போகிறேன்னு தெரிய வேணாம், இல்லைங்க ஒரு நல்ல காரியத்துக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லேக்கா வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகும்போது ஜன்னல் வழியாக சித்தார்த்து சித்தார்த்துங்கிற மாதிரி கத்துறாங்க. ராணி என்னை மன்னிச்சிரு, நீ எனக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுது, அதே மாதிரி தான் உனக்கு ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா, நீயும் பாப்பாவும் எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தர்ஷினி நீயாவது இந்த பக்கம் வாமா, கதவை திறமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி என்ன நீ பண்ணட்டும், அண்ணன் வந்து கதவு திறக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தமனாவும் மனுவும் வராங்க அந்த இடத்துல. ஏய் அதான் வந்து கதவை திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, எதுக்கு தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் சொல்கிறத கேளுங்க, சித்தார்த்துக்கு தான் அங்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்து இருக்கே, இதை நான் எந்த சொல்லி வந்து நிரூபிப்பேங்கிற மாதிரி தெரிலங்கிற மாதிரி இருக்கிறப்ப அண்ணி கொஞ்சம் அமைதியாக இருங்க அண்ணி, எப்படி இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சித்தார்த்து இப்போ நீயும் நானும் தான் தன்னந்தனியாக காரில் வந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு லேக்கா வந்து கேவலமாக நினச்சிக்கிட்டு, அந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமாங்க? தெரியும் தெரியும், அந்த ஜமீன்தார் இல்லம் தானே, இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம், அங்கே போனதுக்கப்புறம் தானே ஏகப்பட்ட விஷயம்லாம் உனக்கே வந்து தெரிய போகுது சித்தார்த்து. நான் ஏன் இத்தனை நாளாக வந்து உன் பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணம் இருக்குன்னு நான் உனக்கு சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன்தார் இல்லத்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக காரில் சித்தார்த்தும் அந்த இடத்துல லேக்காவும் வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஐயோ இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வேறு ஆயிடுச்சே, இப்போதைக்கு கையில் வந்து ஃபோன் வேறு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேற ஒரு ஃபோன் வந்து ராணி இங்கே தான் ரூமில் வச்சுருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து மறந்துட்டாங்க. பொம்மிக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பொம்மி வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த மீன் ரூபத்தில். ராணி நீ தான் எப்படி இருந்தாலும் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டல, அந்த விஷயத்தெல்லாம் வச்சு தான் நீ தான் அந்த கோயிலுக்கு வந்து போகணும், அங்கே தான் அந்த சக்தி வாய்ந்த வாள் இருக்குது, அந்த வாளை வச்சு தான் இச்சாதாகினியை வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை வந்து பொம்மி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ராணி வந்து சொல்கிறது எதுவுமே புரிஞ்சிக்காமல் இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா மீன் சொல்கிறது அவங்களுக்கு கேட்காதுல்ல, அதனால யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கலர் மட்டும் ரெட் கலராக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படியோ அந்த கதவை உடச்சிட்டு போனால் மட்டும்தான் சித்தார்த்தை வந்து காப்பாற்ற முடியுங்கிற மட்டும் தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இங்கே ஒரு இன்னொரு ஃபோன் இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்பூதிரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது, சித்தார்த்தை வந்து ஏற்கனவே வந்து அந்த சாமியாரை வந்து பார்க்க சொன்ன அந்த சாமியார் வந்து இது மாதிரி பரிகாரம் தான் பண்ண சொல்லுவாருன்னு பார்த்தா என்ன இங்கே நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, இல்லை யாரோ ஒரு லேக்கான் இருக்காங்க, அவங்கள வந்து கூட்டிகிட்டு சித்தார்த் வந்து வெளியில் வந்து போயிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இன்னொன்று அந்த டயக்ராம் பதினஞ்சு டயக்ராம் பார்த்தாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட் எபிசோடில் வந்து சொல்லியிருந்தால அந்த டயக்ராம் பற்றி அப்படியே வந்து தீவிரமாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சித்தார்த்தை வந்து காப்பாற்றுறதுக்கு நானும் களத்தில் வந்து இறங்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்பூதிரி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சித்தார்த்தை வந்து அந்த ஜமீன்தார் இல்லத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. இந்த வீடை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா சித்தார்த்துங்கிற மாதிரி அந்த இடத்துல லேக்கா வந்து கேட்டோன்னே, எத்தனை வருஷம் நம்ம எல்லாரும் வந்து இதே வீட்டில் தானே ஒத்துமையாக இருந்தோம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ அன்றைக்கே வந்து என் ஆசையை வந்து நிறைவேற்றிருந்தீன்னா இது மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கே வந்திருக்காது, நானும் வந்து இச்சாதாகினியாக வந்து மாறி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப இனிமேட்டு சித்தார்த் வந்து வீட்டுக்குள்ளே போக போக அவனுக்கே எல்லாம் வந்து தெரிஞ்சிடும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அவனுக்காக வச்சிருக்கிற அந்த சக்தி வாய்ந்த காப்பை வந்து போட்டுறணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து இந்த வீட்டுக்குள்ளே போய் கதவை வந்து திறக்கலான்னு போகிறாங்க. இல்லை சித்தார்த், நீ இந்த காப்பு போட்டுக்கிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே வரணும். ஏன் என்னாச்சு? நானும் இந்த காப்பு வந்து போட்டுக்கணும், இந்த காப்பு இருந்துச்சுன்னா நம்மளை சுற்றி, ஏன்னா அந்த காலத்து ஜமீன்தார் வீடுங்கிறோம், என்ன வேணான்னு இருக்கலாம் உள்ளுக்குள்ளே, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட ஓலைச்சுவடியெல்லாம் வந்து எடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கோமா, அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுக்கிறப்ப பிரச்சனை வராமல் இருக்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சரிங்க நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவம் தான் சொல்லி அந்த காப்பு வந்து போடுறாங்க. சித்தார்த் மேலே வந்து சுற்றி வந்து லைட் வந்து அடிக்குது. உடனே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. சித்தார்த் இப்போ இந்த காப்பு போட்டதுக்கான முழு காரணமும் நம்ம இப்போ ஃப்ளாஷ்பேக்குள்ளே வந்து போக போகிறோம், உனக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எதுவுமே தெரியாமல் நான் வர முடியாதுல்ல, அதனால் என்ன பிரச்சனை நீயே தெரிஞ்சுக்கணுன்னே சித்தார்த் வந்து அப்படியே வந்து ஜமீன்தார் போல் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனுக்குள்ளே வந்து மாசாக வராங்க. அங்கே வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க துள்ளி குதிச்சுட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா அது நம்ம ராணியாக தான் இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல ராணியும் இருக்காங்க. நம்ம சித்தார்த் வந்து ஜமீன்தார் மாதிரி எல்லாருக்கும் வந்து நல்லதாக வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஊர் ஃபுல்லாக யாருக்கு என்னென்ன வேணும்னாலும் அதை நிறைவேற்றிடுறாங்க. எல்லாரும் ரொம்ப நல்ல விதமாக படிக்கணும் அப்படி இப்படின்னு ஊர் மக்களுக்கு எல்லாரும் வந்து நல்லது செய்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லிட்டு சித்தார்த் மேலே அன்பு பாசத்தோடு தான் ஒட்டுமொத்த ஜனங்களும் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு மந்திரவாதி இருக்காங்க. அந்த மந்திரவாதிக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம லாரா தான் அந்த பொண்ணு. அந்த ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து வேறு ஒருத்தவங்களாக வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து சித்தார்த்தை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. இந்த விருப்பத்தை வந்து எப்படிமா நான் வந்து கேட்க முடியும் ஜமீன்தார்கிட்ட? ஜமீன்தாரும் எங்கே இருக்காங்க, நம்ம எங்கே இருக்கோம்? அப்பா நிச்சயம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும்னா சொத்து வேணும்ப்பா, அந்த சொத்து சுகம்லாம் வேணும்னா சித்தார்த்தை நான் கல்யாணம் பண்ணாதான் உண்டுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா, என்னால் முடிஞ்சதை வந்து நான் செய்கிறேன். நீங்கள் நினச்சிங்கன்னா சித்தார்த்துக்கு வந்து ஒரு மந்திர மோதிரத்தை கொடுத்தீங்கன்னா சித்தார்த் வாயாலேயே நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சித்தார்த்தே சொன்னாங்கன்னா அப்புறம் என்ன, எல்லாரும் வந்து சம்மதம் வந்து சொல்லிடுவாங்களே. கரெக்டு தாம்மா, ஆனால் நேரம் பார்த்து தான் இந்த மோதிரத்தை வந்து ரெடி பண்ணணும், இதுக்கான யாகத்தை நான் வளர்க்குறேன்னு சொல்லி ஒரு யாகம் வந்து வளர்க்குறாங்க. அதுலேருந்து வந்து பூஜையெல்லாம் பண்ணி ஒரு மந்திரத்தை மோதிரத்தை வந்து எடுக்கிறாங்க. இந்த மோதிரத்தை மட்டும் சித்தார்த்து கையில் போட்டால் போதுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சபை வந்து கூடுறாங்க. கூடுறப்போ வந்து சித்தார்த்துக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவை வந்து சித்தார்த்தால் வந்து ஏற்றுக்கவே முடியல. இந்த முடிவு வேணாம், எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையை விட்டுட்டு சித்தார்த் மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. அப்போ தான் வந்து பொம்மியை வந்து பார்க்குறாங்க. பொம்மியா ராணியான்னு காட்டல, அப்படியே பொம்மிக்கிட்ட வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த பொண்ணுக்கிட்ட வந்து ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கிறத பார்த்தாலே வந்து நமக்கு மனசு ஃபுல்லாக வந்து சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே வந்து பிரச்சனையை வந்து பக்கத்திலே வச்சுக்கிட்டே இருந்தால் அது பிரச்சனையாகவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற விஷயம் இல்லை. நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தூரத்தில் வச்சுட்டு பாருங்கள், ஏகப்பட்ட விஷயம்லாம் நீங்கள் சாதிச்சிருக்கீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொம்மியோட தாத்தா வராங்க. என்ன என் பேத்தி கொஞ்சம் ஓவராக வந்து பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, இவ்வளோ நேரம் எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் வந்து பொம்மி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப வந்து தெளிவான முடிவு வந்து என்னால் எடுக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி பொம்மியை எந்த இடத்துலையும் வந்து விட்டு கொடுக்காம வந்து சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. இதை வந்து அந்த மந்திரவாதி பொண்ணும் அந்த மோதிரத்தோட வந்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த்து, நீ என்கிட்ட வந்து பேசுவேன்னு பார்த்தா பொம்மிக்கிட்ட வந்து பேசுறியா?